அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு one week follow up number அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு எண்களை பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிறந்த ஒரு பேட்டர்ன் வந்து இருக்குது, அது ஏபிபிசி ஏசி அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு வீடியோ வரும், அதையும் தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் தேதி முதல் வந்து பத்து தேதிக்குள்ளாக எப்படி வந்து ரிசல்ட் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்த்லி சார்ட்லேயே நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒரு நம்பர் வந்து ரிசல்ட்டில் வந்திருக்கு. அந்த நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடியது இந்த நூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிற ரிசல்ட்டு தான். ஓகேங்களா? இந்த நூற்றி எழுபத்தி ஒன்று ரிசல்ட்டில் என்ன ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த நூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிறதுல பார்த்திங்கன்னா ஏசியில் பதினொன்று அப்படின்னு சொல்லியிருக்கும். ஓகேங்களா? ஏசியில் பதினொன்று அப்படின்னு சொல்லியிருக்கும். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அதில் பி போர்டில் வந்து ஏழு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? இது நூற்றி எழுபத்தி ஒன்றாக ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? இதுலேருந்து பார்த்திங்கன்னா சரியாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நாள் கேப்பில் வந்து ஒரு இன்னொரு நம்பர் வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த நம்பர் பார்த்திங்கன்னா ஏசியில் டபுள் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் எட்டு அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு ஒரு விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். அடுத்த ஒரு ஒன் வீக்கில் வந்து ஒரு ஒன்பது ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற நம்பர் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த நம்பர் வந்து ஒரு ஃபாலோஅப்பில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகேங்களா? அதனால் பார்த்திங்கன்னா இந்த கேப்பு, ஓகேங்களா, இந்த அஞ்சு நாள் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சைபர் எட்டு சைபர்னு சொல்லிட்டு ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. ஓகேங்களா? அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த கேப்பு, ஓகேங்களா, இந்த கேப் வந்து சரியாக நம்ம அதே போல் ஃபிக்ஸ் பண்ணால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஏசியில் ஒரு நம்பர் வரணும். அந்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஒன்று அப்படிங்கிற நம்பரில் வந்து ஒன்று தான் எடுத்திருக்கு. ஓகேங்களா? அப்போ ஒன்றுக்கு அடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சைபர் அப்படின்னு எடுத்திருக்கு. அடுத்த ரிசல்ட் வந்து ஜீரோ எட்டு ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து இதில் காமனாக இருக்கக்கூடிய ஒரே எண் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்று ஏழு ஒன்றில் வந்து பி போர்டில் ஏழு, சைபர் எட்டு சைபரில் வந்து பி போர்டில் எட்டு. ஓகேங்களா? அப்போ பி போர்டில் ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வரணும். ஓகேங்களா? அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் பேட்டர்ன் போகுது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டா நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக எந்த எண் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து ஏசியில் வந்துச்சுன்னா அதனோட பி போர்டு நம்பருமே பார்த்திங்கன்னா ஒன்பதுன்னு சொல்லிட்டு இந்த இந்த கட்டங்களில் வரலாம். ஓகேங்களா? அதனால் இந்த ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற நம்பரை வந்து ஃபாலோ பண்ணிவிடுவாங்க. இந்த நம்பர் எப்படி வந்து வரலாம் அல்லது ஒரு நம்பர் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணி வருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த வாரம் வந்து நான் அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய three digit follow up number அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? ஒருவேளை வந்து மிஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பருங்களை எடுக்கலை அப்படின்னு சொன்னால் ஒருவேளை நைன் சிக்ஸ் நைன் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். ஏன் இந்த நைன் சிக்ஸ் நைன் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். மேலே நூற்றி எழுபத்தி ஒன்றில் வந்து ஏழு வந்திருக்கு. அடுத்து ஜீரோ எட்டு ஜீரோவில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? அதற்கு அடுத்த நம்பர் தான் ஒன்பதுன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரிபிள் நைனை ப்ளே பண்ணலாம். பட் வந்து மிஷின்ஸ் வந்து ஏழு எட்டு ஆறுங்கிற நம்பரை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நான் இந்த ஒன்பது ஆறு ஒன்பதுங்கிற நம்பரை உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா?
அதனால் மிஷின்ஸ் ஒரு வேளை இதையும் தாண்டி ரிப்பீட்டேஷனில் உங்களுக்கு ரிவர்ஸில் போகுது அப்படின்னு சொன்னால் நமக்கு டூ சிக்ஸ் டூ அப்படின்னு சொல்லி போகலாம். ஓகேங்களா? ஏன் அந்த டூ சிக்ஸ் டூ எழுதி போடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஜீரோ எட்டு ஜீரோவில் வந்து ஏசியில் டபுள் ஜீரோ, இந்த நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் டபுள் ஒன் அப்படிங்கும்போது இதற்கு இடைப்பட்ட எண், இதுக்கு அடுத்த எண் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுங்கிற நம்பர் ஏசி அப்படின்னு சொல்லிட்டா இந்த டூ சிக்ஸ் டூ ஒரு வேளை இப்படி வரலாம். இந்த மூணு நம்பர்ஸ் வந்து இந்த வீக் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது அநேகமாக எனக்கு வெள்ளிக்கிழமை நடப்பக்கூடிய நிர்மல் ஆட்டங்களில் வந்து இந்த நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் இதை பயன்படுத்திட்டு வாங்க. அந்த வெள்ளிக்கிழமை மட்டுமே நீங்கள் எடுத்து பயன்படுத்தலாம். அல்லது நாளையிலிருந்தே விண்வெளியிலேருந்து டெய்லி ஒரே ஒரு செட்டு வந்து ப்ளே பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்த்லி சார்ட்டை வச்சு போன மாதம் நம்ம பிப்ரவரி மாதம் கொடுத்துருந்த ரெண்டு ஏழு ஒன்பது சைபர் மூணு அஞ்சுங்கிற ஒரு நல்ல பேட்டர்ன் வந்து மாதம் முழுவதுமே இருபத்தி ஒன்பது நாட்களுமே ஆல் போர்டுங்கிற மாதிரியும் ஏபிபிசிஏசிங்கிற மாதிரியும் டபுள் எண்களாகவும் நிறைய ரிசல்ட்டில் கொடுத்தது. போன மாதம் அதை பயன்படுத்திய நண்பர்களுக்கும் அதை பார்க்காத நண்பர்களுமே அதை தொடர்ந்து பாருங்கள், அதை பயன்படுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லி போன மாதம் இறுதியிலே நான் சொல்லியிருந்தேன். அந்த எண்கள்லேயே இந்த மாதமும் தொடர்ந்து நல்ல ஒரு வின்னிங் இருந்திருக்கு. பட் நம்ம அதை பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் வந்து அதை ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை மட்டுமே ஆல் போர்டாக தினமும் பயன்படுத்தினால் அந்த நம்பரை வந்து ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை பாக்ஸில் போட்டு அதில் ஏபிபிசி ஏசியாக எழுதியிருந்தாலும் இந்த மாதம் மூணு முறை வந்து ஏபிபிசி ஏசி எண்களில் வின்னிங் கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதே போல் அந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை மட்டுமே எடுத்துக்கிட்டு அதை மட்டுமே ஒரு நபர் வந்து பயன்படுத்தியிருந்தால் இந்த மாதம் ரெண்டு ஜீரோ அப்படிங்கிற டபுள் ஜீரோ டபுள் ஜீரோன்னு சொல்லிட்டு ரெண்டு டபுள்ஸ் நம்பரையுமே அவர் வின்னிங் வாங்கியிருப்பார். தினமுமே ஜீரோ மூணு அஞ்சுங்கிற நம்பரை மட்டுமே ஆல் போர்டாக பயன்படுத்திய நண்பர் அவர் வந்து இந்த மாதமே ஆல் போர்டில் ஒரு பத்து நாட்களில் வந்து ஓரளவிற்கு வின்னிங் வந்து எடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் நம்மளுமே லாஸ்ட் மந்த் நம்ம கொடுத்த அதே பேட்டர்ன் வந்து திரும்பவும் ரிவர்ஸ் பேட்டர்னில் இந்த மாதமும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் நான் அந்த பேட்டர்னையே திரும்பவும் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த மாதமும் அதே ரெண்டு ஏழு ஒன்பதும் சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரில் மேக்ஸிமம் கேம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால தான் இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை திரும்பவும் நம்ம அதை பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதம் இந்த பத்து நாட்கள் எப்படி வந்திருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். முதல் தேதியில் வந்து ஒன்று நாலு ஜீரோன்னு வந்ததுனால ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை வரலை. ஓகேங்களா? அப்போ இருபத்தி ஒன்பதுங்கிற அடுத்த நாளில் ஒரு பேர் பாஸ் ஆகிருக்கும். அடுத்து ஏழு, அடுத்து ஏழு தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயாவில் நடைபெற்ற ஏழு அப்படிங்கிற மாதிரி தினமுமே இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை மட்டுமே ஆல் போர்டாக எடுத்து ட்ரை பண்ணியிருந்தால் இத்தனை வந்து வின்னிங் வந்து கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். ஓகேங்களா? அதே போல் போன மாதம் நம்ம கொடுத்த இன்னொரு சிறந்த எண்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஜீரோ மூணு அஞ்சு. ஓகேங்களா? இந்த நம்பருமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எந்தெந்த இடங்களில் பயணிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்த்துடலாம். முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஜீரோன்னு இருக்கும் பொழுது அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னு கேட்டிங்கன்னா ஜீரோ மூணு அஞ்சுங்கிற நம்பரை பயன்படுத்தியிருக்கணும். ஓகேங்களா? அப்படி பயன்படுத்தியிருந்தால் அஞ்சுங்கிற நம்பர் ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் இடைவெளி விட்டுட்டு அந்த நம்பர் ஜீரோ மூணு அஞ்சுங்கிறத பயன்படுத்தும் பொழுது டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து பேரிங்காக உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துருக்கும். ஓகேங்களா? அதே போல் அஞ்சுங்க நம்பர் வந்திருக்கும். அதுக்கடுத்து ஒரு நாள் இடைவேளை, அதுக்கப்புறம் அஞ்சுங்க நம்பர் வந்து சி போர்டில் பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு பிறகு அஞ்சு அஞ்சுக்கு சைபர் அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சைபர் மூணு அஞ்சுங்க நம்பர் இந்த மாதம் வந்து அதிகமாக அடிக்கக்கூடிய எண்கள். ஓகேங்களா? இந்த சைபர் மூணு அஞ்சுங்க நம்பர் அதிகமாக விளையாடும். இந்த நம்பருங்களோட பேரிங் நம்பர் வந்து ஒன்று அப்படிங்கிற நம்பரையும் ஆறுங்கிற எண்களையும் பேஸ் பண்ணிவிட்டு இந்த சைபர் மூணு அஞ்சுங்க நம்பர் வந்து அதிகமான ரிசல்ட்களை கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம இந்த ரெண்டு ஏழு ஒன்பதையும் சைபர் மூணு அஞ்சுங்க நம்பரை வந்து ஏபிபிசிஏசியாக எழுதினால் என்னென்ன எண்கள் எழுதலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ஏபிபிசி ஏசியாக எழுதினால் என்னென்ன நம்பர் எழுதலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இருபது சைபர் ரெண்டு, இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு, எழுபது சைபர் ஏழு, எழுபத்தி மூணு முப்பத்தேழு, எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு, தொண்ணூற்றி மூணு தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூறு சைபர் ஒன்பது, முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தொம்போது. ஓகேங்களா? இந்த எண்கள் தான் வந்து இந்த ரெண்டு ஏழு ஒன்பதையும் சைபர் மூணு அஞ்சுங்க நம்பரையுமே ஏபிபிசிஏசியாக எழுதும் பொழுது கிடைக்கக்கூடிய எண்கள். ஓகேங்களா? இந்த எண்கள் வந்து இந்த மாதம் எந்தெந்த இடத்துல வந்து ரிசல்ட் வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் இந்த ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதி உங்களுக்கு ஐநூற்றி இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற நம்பரில் ரிசல்ட்டில் ஐம்பத்தி ரெண்டுங்கிறது ஏபியில் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த எழுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? இந்த எழுபத்தஞ்சுங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏசியில் எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? இருபத்தஞ்சுங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் தேதி இருபத்தஞ்சுங்கிற பிசி நம்பரில் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த சைபர் ஒன்பது. ஓகேங்களா? இந்த சைபர் ஒன்பதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் தேதி ஏபியில் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த சைபர் ரெண்டு அப்படிங்கிற நம்பருமே எட்டாம் தேதி உங்களுக்கு ஏசியில் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இது வந்து போன மாதம் நடைபெற்ற பிப்ரவரி மாதம் சிறந்த எண்களாக இருந்து பேலன்ஸ் இருந்த எண்களில் வந்து இந்த மாதம் அதிக ரிசல்ட்டுகளை கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நான் ரவுண்ட் பண்ணாத இருக்கக்கூடிய இந்த எண்களில் எந்தெந்த எண்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதற்கு பிறகு இந்த எழுபது. ஓகேங்களா? இந்த எழுபதுங்க நம்பர் நேற்று நடைபெற்ற அக்ஷயா குழுக்களில் இந்த எழுபதுங்கிற நம்பர் பிசியில் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதனால் இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய எண்கள் இருபது, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, சைபர் ஏழு எழுபத்தி மூணு முப்பத்தேழு ஐம்பத்தேழு முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தொம்போது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? இந்த எண்களை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து கணிப்பில் பயன்படுத்திட்டு வாங்க. நான் இன்னொரு ரெக்வஸ்ட் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதம் இந்த பத்து நாட்களில் வந்து மூணுங்கிற நம்பர் வந்து வராமல் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த மூணு இருக்கக்கூடிய பேரிங் நம்பர் என்னென்ன இருக்கோ அந்த நம்பருங்களை இந்த வின்வின்லேருந்து பயன்படுத்திட்டு வாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மூணுங்கிற நம்பர் வந்து ஒரு பத்து நாட்களில் த்ரீ டிஜிட்டில் ரிசல்ட்டில் வரல அப்படிங்கிறதுனால நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நம்பருங்களை இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணு முப்பத்தேழு முப்பத்தொன்பது தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற இந்த நம்பர்ஸ் வந்து மூணுங்கிறதுக்குள்ளாக மேட்சிங்காக இருக்கக்கூடிய எண்கள். ஓகேங்களா? அதனால் இந்த எண்களை தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வாங்க. ஓகேங்களா? அனைவருக்கும் நாளைய பொழுது வின்வின்ல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ள முடிந்தவர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்கள். போன மாதம் இதை பயன்படுத்திட்டு இந்த மாதமும் பயன்படுத்திய நண்பர்கள் நிறைய பேர் வந்து வின்னிங் வாங்கிட்டு இருக்காங்க. எனக்கு கால் பண்ணியும் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதமும் இதே நம்பருங்களை தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வாங்க. இதில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு தகவல், ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை மட்டுமே எடுத்து பயன்படுத்தணும். ஓகேங்களா? அந்த நம்பரோட பயன்படுத்தும் பொழுது அதற்குண்டான டபுள்ஸ் எண்களை பயன்படுத்தணும். ஓகேங்களா? இல்லை என்னால் அந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர் அதிகமான ரிசல்ட்டில் வரல அப்படிங்கிறதுனால மற்ற நபர் என்ன பண்ணலான்னா சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை மட்டுமே எடுத்து தினமும் ஆல் போர்டில் சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை மட்டுமே பயன்படுத்திட்டு வரலாம். ஓகேங்களா? அவங்களுக்கு ஒரு சிறந்த நம்பர்கள் வின்னிங்கில் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதனால் வந்து எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நான் கொடுக்கக்கூடிய இந்த எல்லா எண்களையுமே பயன்படுத்திட்டு வின்னிங் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அதனால் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இப்போ இன்றைக்கி ரிசல்ட் வந்து எட்டு ஏழு சைபர் அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? எட்டு ஏழு சைபர்னு சொல்லிட்டு முடிஞ்சிருக்கு. அப்போ எட்டுங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதம் கொடுத்த ஒன்று நாலு ஆறு எட்டுங்கிற ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய எட்டுங்கிற எண். ஓகேங்களா? அப்போ எட்டுங்கிற எண் வந்துச்சுன்னா அதனோட தொடர்ச்சி வந்து ஒன்றுங்கிற நம்பர் வரணும். ஓகேங்களா? அதனால் ஒன்றுங்கிற நம்பரை வந்து இந்த நம்பருங்களோட மேட்ச் பண்ணி நீங்கள் த்ரீ டிஜிட்டாக கூட கன்வெர்ட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேங்களா? அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் எட்டுங்கிற நம்பரோட பேரிங் நம்பர் என்னன்னு சொல்லிட்டேன். அதே போல் இந்த ஏழுங்கிற நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து பேரிங்கு. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி வந்து நமக்கு வந்து பி போர்டில் வந்து ஏழு அப்படின்னு சொல்லி வந்தால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து ஆல் போர்டில் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ அந்த ஆல் போர்டில் ட்ரை பண்ணும்பொழுது அப்போ அந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பரை மட்டுமே எடுத்து பயன்படுத்தக்கூடிய நண்பர் நாளைக்கு வந்து என்ன பண்ணலாம், ரெண்டு ஒன்பதுங்கிற நம்பர் என்ன பேரிங்கில் இருக்கோ அந்த நம்பருங்களை மட்டுமே எடுத்து அவர் அழகாக ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் எட்நூற்றி எழுபதுங்கிறதுல சி போர்டில் சைபர் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த மாதம் மேஜராக வந்து ஜீரோக்கு அப்புறம் சைபர் சை ஜீரோக்கு அப்புறம் அஞ்சுங்கிற நம்பர் அதிகமான ரிசல்ட்டில் கொடுத்துருக்கு. பட் வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய வின்வின்லேருந்து ஜீரோக்கு நேற்று அக்ஷயாவில் ஜீரோ வந்து சி போர்டில் முடிஞ்சு நாளையிலேருந்து மூணுங்கிற நம்பர் உள்ளே வரலாம். ஓகேங்களா? அதனால் மூணுங்கிற நம்பர் உள்ள பேரிங் நம்பர் என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு, தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது. இந்த நம்பருங்களை வந்து நாளைக்கு இதை மட்டுமே தொடர்ச்சியாக இந்த நம்பருங்களை மட்டும் பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் நான் விஷயங்களை வந்து ரொம்ப கிளாரிட்டியாக பொறுமையாக சொல்லிட்டேன். அது எந்த அளவுக்கு நீங்கள் பயனுள்ளதாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. அனைவருக்கும் நாளைக்கு நடைபெறக்கூடிய விண்வின்ல நம்மளுடைய சிறந்த எண்கள் இந்த மாதமும் ஒரு நல்ல வின்னிங்கை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் வீடியோ முடித்துக்கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.